டிசிஷன் மேக்கிங்ல நம்ம சொல்றது வீட்டில் நடக்கணும்னா நீங்க எப்படி அதை வந்து ஐடியா பண்றீங்க?
டீ வாங்கி குடிப்பீங்களா கேட்பாங்க.
டீ வாங்கி கொடுப்பீங்களான்னு?
ஆமாம், சரி வாமா போகலான்னு சொல்லி வண்டி எடுத்து ஒகேனக்கல் போகிற ஒரு அஞ்சாறு டீ குடிச்சிடுவா.
ஆ,
இடையில நிப்பாட்டி நிப்பாட்டி ஆ அவ்வளோதான், ஒரு ட்ராவல் போயிட்டு வந்தோம், ஒகேனக்கல் போயிட்டு வந்தோம்.
ஒரு நாலஞ்சு டீ, ஒரு டிராவல். ஓகே.
சார் நான் எல்லாமே செய்வேன் சார். பாத்ரூம் கழுவுறதுலேருந்து எல்லாமே செய்வேன் சார். நான்
ஆ, நொந்து போய் பேசுறாரு மனுஷன்.
நான் வந்து ஆட்டோ டிரைவர்.
ஆ
போயிட்டு நைட்டு ரொம்ப டயர்டாக இருக்கும். இவங்க வந்து பார்த்தா இவங்க தூங்கிடுவாங்க, எதுவுமே செஞ்சுருக்க மாட்டாங்க. நான் எல்லாரையும் எழுப்பி எல்லாமே செஞ்சு கொடுத்து நானும் சாப்பிட்டுட்டு பசங்களுக்கும் ஊட்டிட்டு இவங்களுக்கும் ஊட்டிட்டு இவங்களுக்கும் ஊட்டணும்.
ஆ
ஏன்னா அன்னைக்கு கோவமாக இருக்காங்கன்னு அர்த்தம்.
ஓகே.
ஊட்டலன்னா அன்னைக்கு பிரச்சனை ஆகிடும், சாப்பிடவே மாட்டாங்க.
ஆ
அதனால் எல்லாமே செஞ்சு கொடுத்துட்டு நானும் செஞ்சுட்டு அப்படிலாம் நாங்கள் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருப்போம்.
ஆ
சார் வீட்டில் ஏதாவது வேலை பண்ணி சரி பண்ணிடலாம் சார்.
வீட்டு வேலை செஞ்சா?
ஆ வீட்டு வேலை பாத்திரம் கூட விளக்கிடலாம் சார்.
ஆ,
விளக்கிட்டோன்னா காம்ப்ரமைஸ் ஆயிடுவாங்க சார். எந்த எதுனா இருந்தாலும் நடக்கும், வேலை நடக்கும் சார்.
பாத்திரம் விளக்கிட்டா காம்ப்ரமைஸு. இது தெரிஞ்சு அவரை ஏதாவது வேலை வாங்கியிருக்கீங்களா?
அவங்க பேசிக்காக ஏதாவது சண்டை போட்டாலும் நான் வேலை பண்ணிடுவேன்னு தெரியும் சார். அதுக்காண்டி ஏதாவது ஒரு சின்ன சண்டையை போடுவாங்க, மொத்த வீடும் க்ளீன் பண்ணி நான் உட்காந்துருவேன் சார், அவ்வளோதான்.
அடாடாடாடா.
என்கிட்ட ஒரு பெரிய ஆயுதம் இருக்குது சார்.
ஆ.